இன்னைக்கு 17வது நாள். இந்த சூழல்ல தமிழ்நாடு முழுக்க நமது பணியாளர்கள் எல்லா டிஎம் ஆபீஸ் வாசல்லையும் இன்னைக்கு போராட்ட தீய பத்த வச்சிட்டு இருக்காங்க. எம்டி ஆபீஸ் வாசல்லையும் இருப்போம்னு சொல்லி இருந்துகிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒண்ணு நான் சொல்லணும்னு விரும்புறேன். தூய்மை பணியாளர் போராட்டம் 31ஆம் தேதி முடிஞ்சது. 31/1 அவங்க 1400 பேர் வேலைக்கு போனாங்க. 1ஆம் தேதி டாஸ்மாக் உண்டான கொடி பறந்தது. ஆனா அந்த கொடி தனியா பறக்கும் நினைச்சு பறக்கல, நிச்சயமா பறக்கல. நாங்க தான் எல்லாம் நினைச்சு பறக்கல. அந்த கொடி உறுதியாக 3 நாட்களுக்கு பிறகு டாஸ்மாக் நிறுவனத்தில் உள்ள அத்தனை சங்க கொடியாக பறக்கும் என்று விரும்பினோம். அது பறந்தது. கடைசியில 15வது நாள்ல மிச்சம் போராடுற சங்கங்களும் சேர்ந்து ஒரே கொடியா பறந்தது. இது முன்பே திட்டமிட்டுதான் போராட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் களத்திலே டாஸ்மாக் ஊழியர்கள் இருந்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஏற்கனவே போராடணுன்ற மூட்ல தான் எல்லாருமே இருக்காங்க. நான் அந்த அர்த்தத்தை சொல்றேன். இப்ப 3ஆம் தேதி குடும்பத்துடன் போராட்டம்னு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் அறிவிச்ச போது ஒன்னா மாறாதா அப்படின்றத நடுவில் இருந்த எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு. ரொம்ப இயல்பா காந்தகத்தோட இரும்பு சேர்ந்துவோம். அந்த மாதிரி பணியாளர் நலன்றதுல தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்துக்குச்சு. அதான் நடந்தது. இப்ப நமக்கு எதிர்கேள்விகள் போடுறாங்க. நாளைக்கு ஸ்ட்ரைக்கு, இப்ப குடோன்ல எல்லாம் போட ஆரம்பிக்கிறாங்க, ரைடு 10 ரூபாய் என்ன ஆகும், இது ஏதாகும் அப்படின்ற கேள்வி எல்லாம் இருக்கு. நம்மளோட பதில் கேள்வி எப்படி இந்த போராட்டம் எல்லாம் நல்லபடியா முடியும், அது வேற. போராட்டம் எல்லாம் முடிஞ்ச பிறகு ரைடு குடோன் ஏதாவது இல்லாம இருக்க போதா? ரைடோ குடோனோ இல்லாம இருக்க போறதுக்கு ஏதாவது உறுதி கொடுத்திருக்காங்களா யாராவது? அது இருக்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த போராட்டம்.
டிஎம் ஆபீஸ் வாசல்ல காத்திருக்கணும், எஸ்ஆர்எம் ஆபீஸ் வாசல்ல காத்திருக்கணும், எம்டி ஆபீஸ் வாசல்ல தவம் கிடக்கணும். நம்ம ஆளுக்கு பொதுவாக தவம் கிடக்கத்தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. இந்த முனிவர்கள் அந்த காலத்தை தவம் இருந்தா சொல்லுவாங்க, அது விலங்காதான் இருக்கும். ஆனா இங்க தவம் கிடக்கிறது, என் சஸ்பென்ஷன் எப்ப மாறும், எனக்கு டிரான்ஸ்பர் எப்ப கிடைக்கும், எப்ப குடோன்ல இருந்து கடைக்கு வேலைக்கு போடுவாங்க, கடை சேல்ஸ் கடையா மாறுமா, இதெல்லாம் சேர்ந்து உட்கார வச்சிருப்பாங்க. இந்த நிலைமைக்கு முடிவு கட்டணுன்றதுக்காக தான் போராட்டம். நீ குடோன்ல போட்டாலும் ஒரு முடிவு, அடுத்த முடிவு எடுப்போமே, நீ குடோன்ல போட்டாலும் சஸ்பென்ஷன் போட்டாலும் ஒன்னும் பழகாது இல்லை நம்ம ஆளுங்க. அதெல்லாம் போட்டாலும் நான் நிப்பண்டா எதுக்குன்ற தைரியம் மட்டும்தான் எல்லாத்தையும் உருவாக்கி சாதிக்க முடியும். வேற எதுலயும் சாதிப்பேன், வேற என்ன செய்ய முடியும் நம்மள? இப்ப நாளைக்கு நிஜமா உறுதியாக பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், பெரும்பான்மை தொழிலாளர்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை வெற்றிகரமாக்குவாங்க. ஒன்னும் அதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா அவனுக்கு ரொம்ப கவலை வலி எல்லாமே இருக்கு. நம்ம ஒரே தடவை தான் எப்பயாவது திருப்பி கொடுக்க முடியும். உள்ள வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் திருப்பி கொடுக்கறது சில நேரத்துல தான் முடியும். அதனாலதான் இந்த போராட்டம் வலிமையா இருக்கு. இப்ப அரசாங்கம் இன்னைக்கு சட்டப்பேரவை கூட்டத்தோட தமிழ்நாட்டுல தூங்கிருச்சுன்னா நாளைக்கும் பேசுவாங்க. நிறைய கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், விரிவுரையாளர்கள், தூய்மை காவலர்கள், டாஸ்மாக் ஊழியர்கள், பல அரங்க தொழிலாளர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சென்னையில குறிப்பா முகாமிட்டு போராடிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளது நாளைக்கு கஜானாவை கை வைக்கிறோம். அரசாங்கத்தினுடைய கருவூலம் கஜானான்றது டாஸ்மாக், அது நிக்குது. நின்னா பதில் சொல்ல வேண்டிய அவசியம்ன்றது அரசாங்கத்துக்கு இருக்கு. இப்ப மற்ற ஊழியர்களெல்லாம் செய்யற மாதிரி நமக்கு செய்யணும் அப்படின்றது நம்ம கோரிக்கையில ஒண்ணு. நான் நாளைக்கு தமிழ்நாட்டில் உள்ள தோழர்கள் சென்னையில படையெடுக்கணும்ன்றது போராட்ட ஒருங்கிணைப்பு குழு ஏற்கனவே அறிவிச்சதுதான். இதே மாதிரி இருக்க முடியாதுல்ல. அமைதியா இருக்கிறதுனாலே மட்டுமே போராட்டத்தினோட வலிமை தெரிஞ்சுக்க மாட்டேன்றாங்கன்னா அது வேறு வகையில் முறையில் போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் இருக்கும். வேற ஆப்ஷன்ஸ் கிடையாது. வேற வகையில நடத்தினாதான், சத்தம் போட்டாதான் கேட்கும்னா, பகத்சிங் மாதிரி வெடிக்காத வெடிகுண்டை வீசினாதான். வெடிகுண்டை யாரும் வீச சொல்ல அப்படின்னு அர்த்தம் போட்டு அது வேற அஃபென்ஸ் ஆயிடும் செக்ஷன்ஸ் போடுறதுக்கு. அப்படி இருந்தாதான் மிகப்பெரிய ஆயுதமா மாறும். நம்ம கிட்ட அதெல்லாம் விட நம்ம கிட்ட வந்து கையில துப்பாக்கி இல்ல, வெடிகுண்டு இல்ல, வீச்சருவா இல்ல, அதெல்லாம் இல்ல. ஆனால் அதையெல்லாம் விட வலிமை நிறைந்த 2 வருடங்கள் 18 மாதங்கள் 11 நாட்கள் கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய மக்கள் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் என்ற ஆயுதம் இருக்கிறது. அந்த ஆயுதத்தினுடைய அரசியலமைப்பு சரத்து 19 இருக்கிறது. பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை, போராடக்கூடிய உரிமை என்ற அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய சரத்து 19 இருக்கிறது. அந்த மிகப்பெரிய ஆயுதம் அரசியலமைப்பு சட்டம், அதை வலியுறுத்தி அதை முன்னிறுத்தி நாம் போராட்ட களத்திலே நாம் நாளை முதல் தீவிரமாக போராட்ட களத்தில் நிற்போம். ஏற்கனவே பேசுற மாதிரி வந்த படம் திரும்ப போறது இல்ல. போர்க்களத்துக்கு வந்தாச்சு. வெற்றி கனியை பறிக்காம சென்னையிலிருந்து டாஸ்மாக் ஊழியர்கள் திரும்ப போறது இல்ல. நீங்க வெற்றி கனி எங்களுக்கு தரமாட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வெற்றி கனி எட்டா கனியாக மாறும் என்பதில் டாஸ்மாக் ஊழியர்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களுக்கு வெற்றி கனி கிடைக்கலனா உங்களுக்கும் வெற்றி கனி கிடைப்பது என்பது எட்டா கனியாக மாறக்கூடிய சூழலை உருவாக்காதீர்கள். எங்களோடு சேர்ந்து வெற்றி கனியை நீங்களும் பறிச்சுக்கோங்க. இந்தியா முழுக்க சூழல் பத்தி பேசுறீங்க, 5000 ரூபாய் போடுறதுக்கு காரணம் பத்தி பேசுறீங்க. இருக்கிறவங்க வழியை புரிஞ்சுக்க வேணாமா? அந்த 5000 ரூபாய் போடுறதுக்கு நிறைய ஜனங்க மகிழ்ச்சி அடைதா சொல்றீங்க. 5000 ரூபாய் போட்டு அந்த ஜனங்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்கன்னா எந்த நிலைமையில அவங்க எல்லாம் வாழறாங்க? இது கேள்வி இல்லையா? நீங்க 5000 ரூபாய் போறதை விட 5000 ரூபாய் போடுறதா அது நம்ம காசு தான் வரட்டும். எந்த காசு கொடுத்தாலும் நம்ம பணம் தான், யார் சொந்த பணம் இல்ல. நான் அதே நேரத்துல எனக்கு கௌரவமான வேலை, எனக்கு மரியாதைக்குரிய சம்பளம், ஓய்வூதியம், பணிக்கொடை, இதெல்லாம் தானே எனக்கு. அந்த 1000 ரூபாய் வேணாம், 5000 ரூபாய் வேணாம், என்கிட்ட காசு இருக்கு, பொருளாதாரம் இருக்கு, நான் யாரையும் சார்ந்து நிக்க வேண்டியது இல்ல, சுய சார்போட இருப்பன்ற ஒரு நம்பிக்கையை சமூக நீதி சமத்துவத்தை உருவாக்கி கொடுக்கும். அது வேணாமா? அதை நோக்கி நீங்க நகர மாட்டீங்களா? எப்பயும் 1000 ரூபாய்க்கு தான் நாங்க ஏங்கணுமா? எப்பயும் 2000 ரூபாய்க்கு ஏங்கணுமா? எப்பயும் 10 ரூபாய்க்கு தான் நாங்க ஏங்கிட்டு உட்கார்ந்து இருக்கணுமா? எங்க நிலைமை மாறாதா? அப்ப அந்த நிலைமையை மாத்தணும் போராட்டம் சேர்ந்துட்டோம், பிரிய மாட்டோம், ஒன்னா நின்னு பாத்துருவோம். நாட்கள் கம்மி, ஆட்சி முடிய போது, நீங்களா நாங்களா? எங்களுக்கு கோரிக்கை ஜெயிக்கணும், அவ்வளவுதான். உங்களுக்கு எதிராக வந்து நிக்கல. ஆனா இங்க கோரிக்கை ஜெயிக்காம நீங்க ஜெயிக்கிறதுன்றதும் நீ கொடுத்த வாக்குறுதி சம்பந்தப்படுது. 153 வாக்குறுதி 10 ஆண்டுகள் பணிபுரிந்தா பணி இயந்திரம் அதான் செய்யுங்கன்னு கேக்குறோம். நீங்க செய்யணும். எங்க படம் நாளைக்கு சென்னையில களம் இறங்குது. தமிழ்நாடு முழுக்க நமது சக்தி களம் இறங்குது.
எங்கள் போர்ப்படை தளபதிகள் நாளைக்கு தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களையும் வெற்றி கொடியை நாட்டுவாங்க. எந்த எட்டப்பம் வந்தாலும் சரி, எவன் நடுவுல குறுக்கல வந்தாலும் சரி, தூக்கி வீசிட்டு எங்க படம் போயிட்டே இருக்கும். அச்சப்படுறதுக்கு ஆண்டாண்டு காலமா அடிமையிலே வச்சிருக்கணும்னு நினைக்கிறீங்களே, நாங்க அடிமைத்தனமான கூட்டம் இல்ல. சமத்துவ சம உரிமையை நிறுத்தி, அம்பேத்கர் கொடுத்த கான்ஸ்டிடியூஷனை நிறுத்தி, பகத்சிங் கொடுத்த விடுதலை உணர்வை உயர்த்தி, சிங்காரவேலர் மே தின அன்னைக்கு இந்தியால முதல் மே தின கொடியை ஏற்றிய சிங்காரவேலருடைய நினைவு நாள் இன்னைக்கு, பிறந்த நாள் இன்னைக்கு. அவருடைய நினைவை சுமந்து போராடக்கூடிய களம், போராடக்கூடிய கூட்டம் இங்க இருக்கு. இன்னைக்கு சிங்காரவேலோட பிறந்த நாள்ல உறுதியா சொல்றோம், நாளைக்கு வேலை நிறுத்த போராட்டம் பிரம்மாண்டமான முறையில் நடக்கும். இங்கேயும் கூடுவோம், கூடுனாங்க வீடு திரும்ப மாட்டோம். காவல்துறை நண்பர்களுக்கு தான் கஷ்டம். நைட்டு விட்டா வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் வருவாங்க. இப்பயே சொல்லிட்டேன், நல்ல மண்டபமா பார்த்து கொடுத்துருங்க. நிறைய மண்டபம் முன்னாடியே ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாம் உட்காந்தா யாரும் திரும்பி போக மாட்டோம். புழல் வேணுமா அவருக்கு? வந்து புழல் மண்டபம் நல்லா பெருசா இருக்குன்றார். ஒன்னும் அப்செக்ஷன் இல்ல, சும்மாவே ஆடுவோம். தோல் வேற புழல் வேற நடுவுல போய் எடுத்து கொடுத்துருக்காரு. அப்படி போட்டாங்கன்னா அவங்கள முடிஞ்சிருவாங்க. நம்மள புழல்ல போட்டா அசால்ட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடும். அந்த ஐடியா நியமா செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு தான் நம்ம வந்து நாளைக்கு முழக்கத்தை இந்த போராட்ட ஒருங்கிணைப்பு குழு கொஞ்சம் அப்படி மாத்தி வைக்கிறது கூட நம்ம வேண்டுகோள் வைக்கலாம். தோழர் சைட்ல என்ன சொல்ற, சிறை செல்ல சேர் ரத்த சிந்த சேர் வச்சா எங்களை டாஸ்மாக்ல பணிவேந்த தொழிலாளியா வைங்க, இல்லைன்னா புழல் சிறையில எங்களை வைங்க. இந்த கோரிக்கைய நாளைக்கு முன்னிறுத்துவோம், இன்னைக்கு சாயங்காலமே முன்னிறுத்துவோம். எவன் என்ன நம்மள பண்றான்னு பாத்துருவோம். எவெல்லாம் நீ கடந்த காலத்துல இருக்கும்போது யோகியன்னு சொல்லிக்கிட்டு போராடுவேன்னு சொல்லிக்கிட்டு பணிகின்ற கோரிக்கை பக்கம் நின்னியும் இப்ப நான் நிக்க மாட்டேன், வேலத்து போற தள்ளி நிப்பேன்னு சொன்னா உன் முகம் மூடிய கிழிச்சு உன்னை தோல் உரிச்சு அமலப்படுத்துவோம். நின்னு பாருங்க, பாக்கலாம். இந்த படம் திரும்ப போற படம் இல்ல, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இறங்கி நின்னு அடிச்சு ஆடுற படம் நிக்கும். களம் நாளைக்கு நம்மள்தான், நம்பிக்கையோட இருப்போம். தமிழ்நாடு நாளைக்கு நம்மள பேசும். எல்லா சேனலும் எல்லா போராட்டத்திலையும் இருக்கிறாங்க தொடர்ந்து.
எல்லா போராட்டத்திற்கும் இருக்கட்டும், நல்லது தானே. பாவம் நிறைய பேரு ஊடக வெளிச்சமே இல்லாம போராடுறாங்க, சாதாரண எளிய மக்கள் வரட்டும். ஆனா நாளையில இருந்து மெயின் சீனுக்கு டாஸ்மாக் ஊழியர்களுடைய போராட்டம் வந்தே தீரும். தமிழ்நாடு கடை மூடினா என்ன ஆகும்? தண்ணி வர்றது பிரச்சனை பெருசாகுதோ இல்லையோ, நாட்டுல ஜனம் குடிக்கிற தண்ணி தான் பெருசு. ஆனா இந்த தண்ணி வரலன்னா நிறைய குடிமகன்கள் கொந்தளிச்சு போயிடுவாங்க. அதனாலதான் கடையை மூடணுன்றோம். பணம், மின்சாரம் இல்ல, பால் இல்ல, பெட்ரோல் இல்ல, மத்தது இல்ல, மூடு வேண்டாம். பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, வயிறு குளிர்ந்து சந்தோஷப்படுவாங்க. ஐயோ எங்களால் தான் மூட முடியல, பரவாயில்லப்பா இந்த ஊழல் இல்லாத மூடினாங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டு பெண்களுடைய பேராதரவு நமக்கு இருக்கும் மூடி இருக்கிற வரைக்கும். அதனால வெற்றி அடைவோம், நம்பிக்கையோடு இருப்போம். தோழர்களே, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நின்றவர் யார்? மாபெரும் வீரர், மானம் காப்போர், அவங்கதான் இன்னைக்கு மொத்தமா நிக்க முடியும். அப்போ அந்த விதத்துல தோழர்கள் நமக்கு டாஸ்மாக் ஊழலை பாதுகாப்பதற்காக இந்த களத்துல நிக்கிறாங்க. இந்த போராட்டம் ஒருபோதும் பின்வாங்காது, நிச்சயமாக நம்பிக்கையோடு இருக்கும். இந்த வெயில்ல 17 நாள் நீ எவ்வளவு கஷ்டத்தை சுமந்திருப்பீங்கன்னு தெரியும். 184 நாள் ரோட்ல பெண்களோட ரோட்லயே இருந்தோம், போராடினோம், நின்னோம், சாப்பாடு கூட கிடையாது. பல நேரங்களில் கஷ்டப்பட்டு நிற்பாங்க பெண்கள். இந்த 17 நாட்களும் ஒரு மாபெரும் வலிமையான சக்தியாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் எல்லா தொழிற்சங்கத்தின் தலைவர்களுக்கும், ஏன்னா ஒருத்தரால மட்டும் ஜெயிக்க முடியாது, 2 பேரால ஜெயிக்க முடியாது, 3 பேரால ஜெயிக்க முடியாது, பல பேர் கூட்டு இணைந்து கையை வச்சாதான் போராட்டம் ஜெயிக்கும். அந்த விதத்துல அத்தனை சங்க தலைமைகளுக்கும் என்னுடைய நன்றியை கூறி இன்றைய போராட்டம் தொடர்கிறது. நன்றி, வணக்கம்.